பெயர் சுமதி. நான் இப்போது 9 மாதம் நிறை மாத கர்ப்பிணியாய் இருக்கிறேன். என்னை பரிசோதித்த டாக்டர் எனக்கு கர்ப்பப்பை வாசல் திறந்து இருப்பதாயும் இனி எப்போ வேண்டுமென்றாலும் குழந்தை பிறக்கலாம் என்றோ வலியோ இல்லை வேறு ஏதாவது அறிகுறி இருந்தால் தாமதிக்காமல் உடனே மருத்துவமனைக்கு வாருங்கள் என்று கூறினார். நானும் மருத்துவமனைக்கு கொண்டு போற எல்லா பொருட்களையும் எடுத்து பேக்கில் வைத்து விட்டேன். இப்போ அப்போ என்று எனக்கு பிரசவம் இருக்கும். என்னுடைய பிரசவம் நெருங்குவதை நானே உணர்ந்து இது எனக்கு முதல் பிரசவம். இப்போது அடிக்கடி எனக்கு மதியத்திற்கு பிறகு சாப்பிட்டது மூச்சு முட்டின போல இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு கொண்டேதான் இருப்பேன். தேவதையோ ராஜகுமாரனோ வரப்போறான் என்று என் வயிற்றில் இருக்கும் குழந்தையை தடவி கொடுத்தேன். அடுத்த வாரம் டாக்டர் செக்கப்புக்கு என்னை வர சொன்னார். நிலைமை எப்படி இருக்கு விட்டு அட்மிட் ஆகிறது பற்றி சொல்லுவேன் என்று கூறினார். எனக்கு எப்படி பிரசவம் இருக்கும், நார்மல் ஆகுமா ஆபரேஷன் ஆகுமா என்று ஒருவித பயமும் பதற்றமும் இருந்து கொண்டே தான் இருந்தது. டாக்டர் என்னை செக்கப்புக்கு வர சொன்ன ஒரு நாளைக்கு முன்னால் மதியத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வலி வர தொடங்கியது. உடனே என் அம்மாவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கே டாக்டர் என்னை பரிசோதித்து விட்டு கர்ப்பப்பை வாசல் 5 சென்டிமீட்டர் தான் திறந்து இருக்கு, இன்னும் திறக்க வேண்டும். என்னை மருத்துவமனையில் அட்மிட் செய்து விட்டனர். நான் வலியுடன் அங்கேயும் இங்கேயும் நடந்தேன். அந்த நேரம் குழந்தையின் இதய துடிப்பு நன்றாக இருக்கிறதா என்று ஒரு நூலில் முடிச்சு போட சொன்னார்கள். நானும் முடிச்சு போட்டு என் குழந்தையின் அசைவை கவனித்தேன். என்னால் வலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இரவு 10 மணி போல டாக்டர் என்னை செக் பண்ணிவிட்டு இன்னும் கர்ப்பப்பை வாசல் திறக்கவில்லை என்றார். விடியட்டு பார்க்கலாம் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். எனக்கு வலிதான் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. தூங்கினால் தூக்கமும் வராது. அன்று இரவு முழுதும் நடந்து கொண்டே அதிகாலை போல 4 மணிக்கு இருக்கும். என்னால் வலியின் தீவிரம் கூடிக்கொண்டே போனது. உடனே நர்ஸிடம் என்னால் வலி தாங்க முடியவில்லை என்று அழுதேன். உடனே நர்ஸும் டாக்டரிடம் போன் நடந்ததை கூறினார். என்னை பரிசோதித்து விட்டு கர்ப்பப்பை வாசல் திறந்து விட்டது, குழந்தை சீக்கிரம் பிறக்கும் என்று சொல்லிவிட்டார். இன்னும் குழந்தையின் தலை திரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு ஒரு கையில் குளுக்கோஸில் மருந்து ஏற்றிக்கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு நர்ஸ் அருகில் வந்து குழந்தையின் இதய துடிப்பு எப்படி என்று கவனித்துக் கொண்டு இருந்தார். என்னால் இங்கேயும் அங்கேயும் திரும்ப முடியாமல் தவித்தேன். மரண வலியை அனுபவித்தேன். எப்போது குழந்தை பிறக்கும் என்று காத்திருந்தேன். என்னால் வலியை தாங்கவும் முடியவில்லை. முதல் குழந்தை என்றால் பிறப்பதற்கு தாமதமாகும் என்று நர்ஸ் சொன்னதை கேட்டவுடன் எவ்வளவு நேரம் என்னால் வலியை தாங்க முடியுமோ என்று அழுதேன். இன்னும் என்னால் வலியை தாங்க முடியாது. எனக்கு மயக்கம் வருவது போல இருந்தது. அந்த நேரம் பார்த்து டாக்டர் வந்து குழந்தையின் தலை வெளியில் தெரிகிறது, புஷ் பண்ணு புஷ் பண்ணு என்று சொன்னார்கள். எனக்கு மயக்கம்தான் வந்தது. குழந்தையின் இதய துடிப்பு குறைந்து கொண்டு போவதாய் மருத்துவர் சொன்னார். என்னால் அழவும் முடியவில்லை, வலியையும் தாங்கவும் முடியவில்லை. எப்படியோ எத்தனையோ போராட்டத்திற்கு பிறகு எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
அழுகை குரலை கேட்டு தான் நான் இன்னும் உயிரோடு இருப்பதாய் உணர்ந்தேன். என் மகனை அணைத்து முத்தமிட்டேன். எல்லாம் முடிந்தது என்று நினைப்பதற்குள் அடுத்த வலி. என்னை உயிரோடு போட்டு தையல் இட்டனர். ஐயோ அம்மா என்று கத்தினேன். சிறிது நேரத்தில் அதுவும் முடிந்து விட்டது. குழந்தையை எல்லோரும் கொஞ்சுவது என் காதில் கேட்டது. குழந்தையை பரிசோதிவிட்டு குழந்தை நன்றாகத்தான் இருக்கிறது என்று டாக்டர் சொல்லிவிட்டார். உடனே குழந்தையை என் உறவினர்களிடம் கொடுத்து ரூமுக்கு விட்டனர். என்னை ஒரு சில மணி நேரம் கழித்து ரூமுக்கு விட்டனர். நான் அங்கு வந்த சில மணி நேரத்தில் மயக்கம் வருவது போல் இருந்தது. எல்லாரின் பேச்சும் எனக்கு கேட்டது. ஆனால் எனக்கு ஏதோ நடப்பது போல தோணியது. இந்த பிஞ்சுவை விட்டு தனியாய் இந்த உலகத்தை விட்டு போக போறேன் என்று மட்டும் தெரிந்தது. உடனே டாக்டர்கள் வந்து என்னை ஐசியூவில் கொண்டு சென்றனர். எல்லாரும் பதறி அடி அழுதன. ஒரு 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு எனக்கு சுய நினைவு வந்தது. எல்லாருக்கும் அப்போதுதான் உயிரே வந்தது. நான் கண் விழித்ததும் எனது மகனைத்தான் முதலில் கேட்டேன். உடனே என் அருகில் அவனை கிடத்தினார். அவனுக்கு முத்தமிட்டேன். உயிரே போய் உயிரே வந்தது போல இருந்தது. ஒரு பெண்ணுக்கு மறுஜன்மம் என்பதை அப்போதுதான் நான் உணர்ந்தேன்.